குத்துப்பாட்டுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய காவல்துறை ஓம் நம சிவாயா கோஷம் போடக்கூடாதுன்னு கண்டிக்குது.
டப்பாங்குத்து, நீ கைய வச்சாக்கு மாங்குத்து.
நாத்திக அரசு என்ன சொல்லுது? கடவுள் இல்லைன்னு சொல்லுது. கடவுள் மறுப்பு கொள்கையை கையில வச்சிருக்கிறான். அவங்க எப்படி ஆன்மீகத்தை வளர்ப்பாங்க? அவங்க எப்படி கோயிலை பராமரிப்பாங்க? அவங்க எப்படி கோயிலை பாதுகாப்பாங்க? நிழல் ஏற்பாடு எதுவும் பந்தல் அமைச்சு நிழல் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கல, தண்ணி ஏற்பாடு செய்யல. ஆனா பெரிய உண்டியல் வச்சிருக்கிறாங்க. கேட்டா அந்த டெண்டர் யாருக்கு விடுறான் அப்படின்னா முஸ்லீம்கள் எடுக்கிறாங்க. அங்க இருநூத்தி ஐம்பது ரோட்டோர கடைகள் விடுறான். இதை கேட்டா அங்க இருக்கக்கூடிய இஓ சொல்றாரு, காலகாலமா முஸ்லீமுக்கு தான் நாங்க விட்டுக்கிட்டு இருக்கிறோம். திராவிட மாடல் அரசுனால எந்த தீவிரவாத செயலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆன்மீகம் வளர்ப்போம், தமிழை காப்போம். இன்னைக்கு அறநிலைத்துறைன்னு ஒன்று தமிழகத்துல கோவில்களை பராமரிக்கிறதுக்காக திராவிட மாடல் அரசு வச்சிருக்காங்க. ஆனா அந்த அறநிலைத்துறை என்ன செய்யுது அப்படின்னா, கோவில்களை பராமரிக்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்காக இந்த திராவிட மாடல் அறநிலைத்துறை இல்லை. அதற்கு மாறா ஆன்மீகத்தை அழிக்கிறதுக்குரிய வேலையை இந்த திராவிட மாடல் மறைமுகமா செய்கிறான். பாருங்க, நடந்த சம்பவத்தை வச்சு நாம இதை வந்து உறுதிப்படுத்தலாம். சென்னையில மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் இருக்குது. அந்த கபாலீஸ்வரர் கோவில்ல இந்த மாசம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நள்ளிரவுல ஒரு மர்ம நபர் கோவிலினுடைய முக்கிய அந்த கதவு அங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து குப்பை கூளங்களை எல்லாம் போட்டு தீ வைக்கிறான். அது இறைவனுடைய அருளால அந்த கோவிலினுடைய கதவுல தீ பத்திக்கல. ஆனா அது பெரிய அச்சுறுத்தலை உருவாக்குச்சு. மக்கள் மத்தியில பெரிய அச்சுறுத்தல், மக்கள்லாம் திரண்டு வர்றாங்க. அப்போ இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. என்ன பேட்டி கொடுக்கிறாரு? இது தீவிரவாத செயலோ அப்படின்னு திராவிட மாடல் அரசு கணிக்க முடியல அப்படி ஒரு பேட்டி கொடுக்கிறார். திராவிட மாடல் அரசுனால எந்த தீவிரவாத செயலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அத்தனை சம்பவங்களுக்கு காரணம் திராவிட மாடல் அரசு தான் மக்கள் பேசிக்கிறாங்க. அது கோவிலை எரிப்பதற்காக நடந்த சம்பவமோ என மக்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குது. பாருங்க, அது ஒரு சில மாதங்களுக்கு முன்னால அதே கபாலீஸ்வரர் கோவில்ல உள்ள ஓம் நமசிவாயா கோஷம் போடக்கூடாதுன்னு சொல்றான். பொன்மாணிக்கவேல் போன்ற சிவனடியார்கள்லாம் உள்ள போய் சாமி கும்பிட்டு உட்காந்து ஆன்மீகத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது கூட்டமா உட்காந்து பேசக்கூடாதுன்னு தடை போடுது காவல்துறை. ஆனா அதே கோவிலுக்குள்ள ஒரு சில நாளுக்கு முன்னால குத்துப்பாட்டுக்கு நடனம் ஆடுறான். அதை பக்தர்கள் கண்டிக்கிற போது மன்னிப்பு கேட்கிறான். குத்துப்பாட்டுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய காவல்துறை ஓம் நம சிவாயா கோஷம் போடக்கூடாதுன்னு கண்டிக்குது. இன்னைக்கு காவல்துறை திராவிட மாடல் அரசினுடைய கைக்கூலியாக செயல்படுது. இங்க திருப்பூர் மாவட்டத்துல அவிநாசி பெரிய கோவில், லிங்கேஸ்வரர் கோவில், காசிக்கு அடுத்தபடியா பெரிய ஒரு சிவனுடைய ஆலயம்னா அவிநாசி பெரிய கோவில். அங்க முக்கிய கதவு வந்து சாத்தப்பட்ட பின்னால திட்டமிட்ட ஒருத்த உள்ள இருக்கிறா. உள்ள இருந்து கோவிலினுடைய சிலைகள், குறிப்பா வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய சிலை உடைக்கிறான். அதன் பின் அங்க இருக்கக்கூடிய முருகனுடைய கையை உடைக்கிறான். சத்தம் கேட்டு வெளியில் இருக்கக்கூடிய காவலாளி காவலரு காவல்துறைக்கு வந்து சொல்லி வந்து பார்த்தா அரை நிர்வாணமா நின்று எல்லா சிலையும் உடைச்சுக்கிட்டு இருக்கான். அவனை கொண்டு வந்து காவல்துறை கைது பண்றாங்க. ஒரு சில தினங்களுக்கு பின்னால அவன் பைத்தியக்காரன்னு சொல்லி வெளியில் விட்டுறாங்க. அவன் கோபிக்கு பக்கத்துல சொந்த ஊர்ல போய் பிரமாண்டமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். மக்கள்லாம் போராடினாங்க. பின்னாடி வந்து புனரமைப்பு செஞ்சு கும்பாபிஷேகம் செய்யணும். மக்களுடைய கோரிக்கை தகுந்த மாதிரி வந்து ஒரு சில பெரியவங்கள் முன்னாடி நின்று அந்த வேலையை செஞ்சாங்க. ஆனா பல லட்சம் பேர் கூடுவாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சும் கூட கும்பாபிஷேகத்தை கண்ணைக்கு சரியான ஏற்பாடுகள் இல்லாத பக்தர்கள் ரொம்பவுமே சிரமப்பட்டாங்க. பார்க்கிங் வசதி இல்லை, போக்குவரத்துல எந்த வழியா போகணும் எந்த வழியா வரணும் அப்படின்னு திட்டமிடல. அந்த கொளுத்தக்கூடிய வெயில்ல அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு குடிநீர் கூட ஏற்பாடு இல்லை. இப்படி இன்னைக்கு திராவிட மாடலினுடைய அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இவ்வாறா இருக்குது. அதே திருப்பூர் மாவட்டத்துல பெருமாநல்லூர்ல கொண்டத்தக்காளியம்மன் கோவில் இருக்குது. அந்த கொண்டத்தக்காளியம்மன் கோவில்ல வருடா வருட பங்குனி மாதம் சாட்டுவாங்க, பதினஞ்சு நாளத்தை சாட்டு. அதுல பல லட்சம் பேர் கலந்துக்குவாங்க கொண்ட இறங்குறதுக்கு. அந்த விழாவில் தூரி விடுவான் ஏலத்துல. அந்த டெண்டர் அறிவிக்கும் போது மறைமுகமா விட்டுருவான் கமிஷன் பேசிக்ல. அதை ஈஓட்ட கேட்டா ஒரு சில தினங்களுக்கு முன்னாலேயே வந்து டெண்டர் விட்டாச்சுன்னு சொல்லி சொல்லுவான். அந்த டெண்டர் யாருக்கு விடுறான் அப்படின்னா முஸ்லீம்கள் எடுக்கிறாங்க. அங்க இருநூத்தி ஐம்பது ரோட்டோர கடைகள் விடுறான். கடைகள்லாம் முஸ்லீம்களுக்கு நிறைய கடைகள் வாடகைக்கு விடுறாங்க. இதை கேட்டா அங்க இருக்கக்கூடிய ஈஓ சொல்றாரு, காலகாலமா முஸ்லீமுக்கு தான் நாங்க விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருடம் முஸ்லீம்களுக்கு கடை இல்லைன்னு சொன்னா முஸ்லீம்களுடைய கோல கோபத்துக்கு நாம் ஆளாகிருவோன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஈஓ சொல்றார். அது மட்டும் இல்ல, கொண்டமிறங்குறப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கொண்டமிறங்குறாங்க. கொளுத்தக்கூடிய வெயில், அங்க நிழல் ஏற்பாடு எதுவும் பந்தல் அமைச்சு நிழல் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கல, தண்ணி ஏற்பாடு செய்யல. ஆனா பெரிய உண்டியல் வச்சிருக்கிறாங்க. கேட்டா திருப்பதி மாடல் உண்டியல்னு சொல்றாங்க. அது அங்க இருக்கக்கூடிய ஈயோட்ட முக்கியமான பெரியவர்கள் கேட்டா அவர் சொல்றாரு, எனக்கே தெரியாம இந்த உண்டியலை வச்சுட்டாங்கன்னு சொல்றாரு. எப்படியா கோயில் வளாகத்துக்குள்ள அங்க இருக்கக்கூடிய ஈஓவுக்கு தெரியாம ஒரு பெரிய உண்டியலை வைக்க முடியும்? அப்ப உண்டியல் உழுகக்கூடிய பணமெல்லாம் எங்க போகுது?
இது மக்களுடைய கேள்வியா இருக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்துல இந்த ஈரோடு மாவட்டத்துல சென்னிமலை அப்படின்ட்டு பல சிறப்பம்சங்களை கொண்ட மலை, முருகனுடைய மலை. அந்த மலை மூலிகை மலைன்னு சொல்றாங்க. அந்த மலையை அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் திட்டமிட்டு அந்த மலையை இயேசுவினுடைய மலையாக கல்வாரி மலைன்னு பேர் வைக்கிறான். அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் திரண்டு பெரிய போராட்டங்கள் பண்ணுனா அதை அதுக்கப்புறம் தான் இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மெல்ல வந்து அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கிறார். ஆக கோவில்களை பராமரிக்கிறதுக்காக, பாதுகாக்கிறதுக்காக, ஆன்மீகத்தை வளர்க்கிறதுக்காக அறநிலைத்துறை இல்லை. அதற்கு மாறாக இந்த திராவிட மாடல் அரசினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை கோவிலை கொள்ளையடிக்கிறதுக்காக, ஆன்மீகத்தை அழிக்கிறதுக்காக, ஆன்மீக பற்றை மக்கள் மத்தியில வந்து ஒழிக்கிறதுக்காக இன்னைக்கு அறநிலைத்துறை தெளிவா வேலை செய்யுது. திராவிட மாடல் நாத்திக அரசு என்ன சொல்லுது? கடவுள் இல்லைன்னு சொல்லுது. கடவுள் மறுப்பு கொள்கையை கையில வச்சிருக்கிறான். அவங்க எப்படி ஆன்மீகத்தை வளர்ப்பாங்க? அவங்க எப்படி கோயிலை பராமரிப்பாங்க? அவங்க எப்படி கோயிலை பாதுகாப்பாங்க? எதிராக இந்து ஆன்மீகத்தை அழிக்கிறதுக்கு, கோவில்களை அழிக்கிறதுக்குரிய வேலையை செய்யறாங்க. அதனால ஆன்மீக மக்கள், ஆன்மீக பெரியவர்கள், இந்து சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், தமிழர்கள் தெளிவா விழிப்புணர்வா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய இந்து ஆன்மீகத்தை, இந்து ஆலயங்களை இந்த திராவிட மாடல் அரசு இந்து அறநிலைத்துறையை ஏவி விட்டு இதையெல்லாம் அழிச்சிருவாங்க. எனவே நாம இந்து ஆன்மீகத்தை பாதுகாப்போம், தமிழை பாதுகாப்போம், பண்பாடு வளர்ப்போம் அப்படின்னு நாம இன்னைக்கு மக்கள் மத்தியில சொல்ல வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம்.